Hi friends, welcome to Kutty welding works. இதாங்க நம்ம புது சைட். இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூடலூரில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம அப்ஸ்டாருக்கு மேலே ஆலோ பிரிட்ஜ் வச்சு ரூம் எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா Kerala model roofing clay tile roo use பண்ணி ரூஃபிங் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம இந்த ஒர்க்குக்காக யூஸ் பண்ணியிருக்க பைப் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரை, மூணுக்கு ஒன்று, முக்கால் முக்கால், ஒன்றரைக்கு முக்கால், இந்த நாலு ஸ்கொயர் டியூப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா செவரோட எல்லா டாப் கார்னர்லேயும் நம்ம கம்பி அடித்து தான் நம்ம கேன்லிவை செட் பண்ணுவோம், உத்திரம் செட் பண்ணுவோம். ஸோ இந்த வாட்டி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லா கார்னர்லேயும் நம்ம நாலுக்கு நாலு பிளைட் யூஸ் பண்ணியிருக்கோம். பிளைட் யூஸ் பண்ணி ஆங்கிள் போல்ட் யூஸ் பண்ணி ட்ரில் பண்ணியிருக்கோம். இது எதுக்காகனா நம்ம கம்பி யூஸ் பண்ணும்போது அந்த கம்பி ஃபுல்லாக கவர் ஆகாது தேய்க்கும் போது, அது இல்லாமல் துரும்பு பிடிச்சி. இந்த மாதிரி நம்ம பிளைட் அடிச்சுட்டு அதில் வெல்டு அடிச்சிட்டோன்னா நம்ம தேய்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த ப்ள செவுத்துக்கு மேலே ஒரு இன்ச்சு கணத்தில் தேய்ப்பாங்க. ஸோ அதை தேய்க்கும் போது அந்த பிளைட்டும் கவர் ஆயிரும், நம்ம வெல்டு அடித்ததும் கவர் ஆயிரும், ஆங்கிள் போல்ட்டும் கவர் ஆயிரும். அப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, துரும் பிடிக்காது, நல்லா சேஃப்டியாகவே இருக்கும். அதுக்காக தான் இந்த வாட்டி நம்ம பிளைட் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சென்டரில் கொடுத்துருக்க பைப்பும் ப்ளஸ் நாலு கார்னரில் கொடுத்துருக்க பைப்பும் செவுத்துக்கு மேலே நம்ம அடிச்சிருக்க பைப்பும் பார்த்தீங்கன்னா மூணு கொன்ற பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் கொஞ்சம் ஹெவியாக இருக்குங்கிறதுக்காக மூணு கொன்ற பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம அது போக இடையில க்ராஸ் அடிக்கிறதெல்லாம் மூணு கொண்டு பைப் யூஸ் பண்ணுறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மழை டைமில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்காக தான் நமக்கு கிளியராக காட்ட முடியல, எல்லாம் தார்பாய் மூடி இருக்கிறதுனால. நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தோம்னா நமக்கு எத்தனை ஓடு தேவை அப்படிங்கிறத மார்க் பண்ணி கிளியராக கீழேருந்தே பைப்பை கரெக்டாக அளவில் கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ அதுக்காக தான் இந்த நம்ம ஓடோட அளவு வச்சு பைப் கட் பண்ணி மார்க் பண்ணிகிட்ருக்கோம். ஓ நம்ம ஆல்ரெடி ஓடு எத்தனை ஓடு வரும் கரெக்டு மெஷர்மெண்ட் அளவு எடுத்துட்டோம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம அந்த கரெக்டாக அளவில் மட்டும் பைப் கட் பண்ணி வச்சு வெல்டு அடிச்சிட்ருக்கோம். நம்ம சென்டரில் ஓட்டி இருக்க பைப் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மூணு கொன்ற, சைடு ஓட்டி இருக்க பைப்பு மூணு கொன்ற, நாலு கார்னரும் மூணு கொன்ற பைப்புன்னு சொன்னேன். ஸோ அது எதுக்காகனா இந்த மூணு கொண்டு பைப்பு க்ரோஸ் கட் பண்ணி வைக்கும்போது ஃபுல்லாக கவர் ஆகும், இல்லைனா அடியில் சின்ன கேப்பெல்லாம் வரும். ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. இப்போ உங்களுக்கு பார்த்தா அது நாலு கார்னரு ப்ளஸ் சென்ட்ரு ப்ளஸ் செவுத்தில் ஓட்டி இருக்க பைப்பெல்லாம் நம்ம மூணு கொன்ற பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு கொண்டு பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மூணு கொண்டு இருக்கிறதுனால எவ்வளோ லோடு வந்தாலும் மூணு கொண்டும் சேர்ந்து ஒன்றா தாங்கிக்கும். ஒரே லோடு எல்லா இடத்துலையும் சேமாக இருந்தாலும் ஒன்றா தாங்கிக்கும்.
நம்ம ஓடை ஸ்டாப்
ஸ்டாப் பண்ணுறதுக்காக அடிக்க போகிற பட்டிகை பார்த்தீங்கன்னா முக்கால் முக்கால் தான் அடிக்க போகிறோம். ஸோ முக்கால் பட்டிகை எல்லா லைனும் அடிச்சுட்டு நம்ம கீழே எண்டில் மட்டும் ஒன்றரைக்கு முக்கால் பட்டிகை திருப்பி வைக்க போகிறோம். ஸோ அது எதுக்காக திருப்பி வைக்கிறதுனா அப்போ தான் அந்த ஓடு ஸ்டாப்பிங் கரெக்டாக இருக்கும், ஓடு தூக்குன மாதிரி பார்க்கவும் நீட்டாக இருக்கும்.
நம்ம எப்போவுமே ஓடு வைக்க டாப்பில் ஃபஸ்ட்டு பட்டி அடிக்கும் போது அளவு மார்க் பண்ணிவிட்டு கயிறு கட்டி லெவல் பார்த்துக்குவோம். ஸோ அது எதுக்காகனா நம்ம ஒரு இடத்துல இருந்து அளவு பிடிக்கும் சின்ன மாற்றம் வந்தாலும் அது எல்லா பைப்லையும் தெரியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு பட்டி அடிக்கும்போது மட்டும் கீழேருந்து மேலே வந்தாலும் சரி, இல்லை மேலேருந்து கீழே போனாலும் சரி, நாங்கள் மேக்ஸிமம் மேலேருந்து கீழே தான் போவோம். ஸோ அப்படின் போது எங்களுக்கு கரெக்டாக அளவு கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு பட்டி அடிக்கும்போது கயிறு கட்டி கரெக்டாக அளவு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதுலேயே அப்படியே கீழே ஓடோட அளவு பைப் கட் பண்ணி வச்சுருப்போம், அதை அடித்து அப்படியே கீழே போவோம். ஸோ இதுதான் நம்ம டாப் வியூ. கிளியராக எல்லாம் கிளியராக தெரியுது பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா இதோட ஒன் சைடு மட்டும் ஒரு சின்ன பாத்ரூம் வருது ரூமுக்கு உள்ளேருந்து. ஸோ அந்த இடம் மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்னா அது குழிக்கோடி ஒர்க், அதாவது அந்த இடம் மட்டும் கட் பண்ணி அந்த இடம் தனியாக ஒரு ஃபோர் சைடு ரூஃப் வர்ற மாதிரி குழிக்கோடியாக சின்ன ரூஃபாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். நம்ம செவுத்துலேருந்து வர பைப்பும் ப்ளஸ் செவுத்தில் கொடுத்துருக்க பைப்பும் ப்ளஸ் ஃபோர் கார்னர்லேருந்து வர பைப்பும் அதுக்கு அந்த ஜாயிண்ட் ஆகிற இடம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கிலர் வச்சு எல் டைப் எல் ஆங்கிலர் வச்சு ஃபுல்லாக வெல்டு அடிச்சிடுவோம். ஸோ நம்ம பைப்பில் எவ்வளோ தான் வச்சு வெல்டு அடித்தாலும் அது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுவோன்னா ரெண்டு சைடும் கார்னர் மட்டும் ரெண்டு சைடும் வச்சு ஆங்கிலர் அடிச்சிடுவோம். மற்றபடி சென்டரில் வர்றதுக்கெல்லாம் ஒன் சைடு வச்சு ஆங்கிலர் வச்சு ஃபுல் வெல்டிங் அடிச்சு விட்ருவோம். ஸோ இப்படி அடிக்கும்போது நல்லா வெல்டிங் நல்லா ஹெவியாக பிடிச்சிருக்கும், சேஃப்டியாகவும் பக்கா சேஃப்டியாக இருக்கும். ஸோ நம்ம மலையில் தான் ஒர்க் பண்ணுறோம், தார்பாய் கட்டிட்டு தான் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னால நிறைய வீடியோ ஒர்க் காமிக்க முடியறதில்ல பண்ணுறதெல்லாம். ஸோ அதில் மெயினானதை மட்டும் தான் நம்ம மேக்ஸிமம் காமிச்சிட்ருக்கோம். ஸோ நம்ம இந்த ஒர்க்குக்கு யூஸ் பண்ணியிருக்க பைப் பார்த்தீங்கன்னா பாத்தி பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு பிவிசி பாத்தி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கிளாம் பார்த்தீங்கன்னா ஜிஐ கிளாம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா welding work top welding work ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாத்தி வச்சு பட்டிகை அடித்து ஃபுல் வெல்டிங் அடித்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஓடு ஏற்றுற ஒர்க் தான் இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு பார்த்தா தெரியுது, ஃபுல் ரவுண்டு ஃபுல்லாக பாத்தி வச்சு பைப் அடிச்சிருக்கோம். ஆனாலும் நமக்கு ரூம் நனையாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா தார்பாய் கட்டியிருக்கோம். ஸோ அந்த மழை கொஞ்சம் கம்மியான பின்னால் தான் நம்ம ஓடு ஏற்ற போகிறோம். ஓடு பார்த்தீங்கன்னா நமக்கு பழைய ஓடு தான். ஸோ இதுதான் நம்ம குழிக்கோடி, அதாவது அந்த இடம் தனியாக ஒரு கட்டிங் மாதிரி விட்டு குழியாக எடுத்திருக்கோம். ஸோ அந்த ரூஃப் மட்டும் குட்டியாக ஃபோர் சைடு ரூஃப் மாதிரி தெரியும். ஸோ நம்ம பா ஓடு பார்த்தீங்கன்னா பழைய ஓடு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் அது கழுவி நெக்ஸ்ட்டு மழை கம்மியான பின்னர் தான் நம்ம ஓடு ஏற்றுவோம். ஸோ ஓடு ஏற்றுனதை நான் ஃபுல் ஓடு ஏற்றுற வீடியோ ஃபுல்லாக போடுறேன். ஓகே, thank you. நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.